Hello friends, M S audios Kumarapalayam. இன்னைக்கு கண்டென்ட்னு பார்த்துக்கிட்டோம்னா, இது ஒரு வெஹிக்கிளுக்கான செட்டு. இது twelve to twenty four twenty four வோல்ட்டுக்கு இது தேர்ட்டி வோல்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த போர்டுன்னு பார்த்துக்கிட்டோம்னா சப்புக்கு வந்து மட்டும் தனியாக இதில் ப்ளே கண் இது போட்டிருக்காங்க போர்டு. இதில் ஒரு கெயின் கண்ட்ரோலும் ஒரு வால்யூம் கண்ட்ரோலும் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தா தெரியும், இது கெயின் கண்ட்ரோலு, இது வால்யூம் கண்ட்ரோலு. இதில் சிக்னல் வந்து அந்த இன்னொரு செட் இருக்குது, அந்த செட்டுலேருந்து எடுத்துக்கிட்டு வந்து இதுக்கு சிக்னல் கொடுத்துட்டு இதில் சப்பு மட்டும் வேலை செய்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு ப்ராப்ளம்னு வந்தது. இது இந்த இடத்துல ஒரு ஐசி ஒன்று ஷார்ட் ஆயிருந்துச்சு. ஐசி மாற்றிட்டு வால்யூம் கண்ட்ரோல் போயிருந்துச்சு, அதையும் மாற்றியாச்சு. இந்த இடத்துல ரெண்டு ரெகுலேட்டர் இருக்குது, அதுவும் மாற்றியாச்சு. சைடில் இந்த பாக்ஸில் தான் வச்சு ஃபிட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு டியூப் பாக்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாங் மியூசிக் ஒன்று ஆன் பண்ணி பார்க்கலாம். இது வெறும் பேஸ் மட்டும்தான், அது பேஸ் மட்டும்தான். ஹெட்ஃபோன் போட்டு கேட்டால் நல்லா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வெஹிக்கிளுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். இதுதான் டுவெல் டு டுவெண்ட்டி ஃபோருக்கு கொடுக்குறது. இது டுவெல் தேர்ட்டி வருது, தேர்ட்டி வோல்ட் இதில் அவுட்டில் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேறு ஏதாவது வெஹிக்கிளுக்கு செட் இருந்தால் சொல்லுங்கள், செஞ்சுக்கலாம்.